அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே அவங்களுடைய பேச்சின் மூலிமா நம்மளை கவரக்கூடியவங்க. இவங்க சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள், இந்த மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார், அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பயிற்சி எந்த டைமில் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கா ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். பயிற்சிக்கு அப்புறம் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, விரயஸ்தானத்திலேருந்து ராசி ஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறார். உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வஸ்தம் ஸ்ரீ சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னா 1/5/2024. அன்றைய தினம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோகமும் கரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை 28.22 மாலை 5:01க்கு துலா லக்கினத்திலிருந்து குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறியிருக்கிறார். அதனால் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் இந்த பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பெயர்ச்சியால் உங்களுடைய செய்தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நற்பலன்கள் அனைத்துமே இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கும் பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அதே டைமில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு. புதிய முயற்சிகள் அனைத்திலையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வழக்குகள் விஷயங்கள்லையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அனைவரிடமும் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்வீங்க. பெரியோர்களிடமும் ஒரு நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க.
பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட கவலையெல்லாம் இந்த ஆண்டு நிச்சயமாக நீங்கும். நோயால் பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த ஆண்டு மீண்டு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. உங்களின் எண்ணங்களுக்கு ஏற்பட்ட தடுமாற்றம்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரையிலும் மனக்குழப்பத்தில் என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு நல்ல ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் தேகத்தில் ஒரு புதிய பொலிவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் நகைச்சுவை உணர்வு அதிகரிக்கும். விலகி சென்றவர உறவினர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களிடம் வந்து இணைவதற்கான வாய்ப்பும் அதிகரிக்கும். வருமானம் இரட்டிப்பாக்கும். பழைய கடன்களை வட்டி முதலுமா திருப்பி கொடுத்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. பூர்வீக சொத்தெல்லாம் பாக பிரிவினை இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். அதன் மூலிமா உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதோடு கொடுத்த வாக்குறுதியையும் காப்பாற்றுவதற்கான சூழ்நிலையும் இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும். அதுவும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம ரிஷபராசிக்காரர்களை வாழ்க்கையவே புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களுடன் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் கூட இந்த டைமும் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களை பற்றி தவறாக பேசினவங்க கூட இனி வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதே சமயம் நீங்கள் அனாவசிய செலவுகளெல்லாம் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அவற்றையெல்லாம் பெரியோர்களோட ஆலோசனையை கேட்டு தீர்த்து கொள்வீங்க. உங்களுக்கென்று ஒரு தனி பணியை அமைத்து கொண்டு செயல்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும். உங்கள் பணியில் சில பேர்த்துக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. சுமூகமான நிலை அனைத்துமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். அப்பப்போ சில சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபாதைகள் வந்து விலகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களிடையே ஏற்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் நடுநிலையோடு இருந்து தீர்த்து வைப்பீங்க. அதோடு தீயோரோட நட்பை வந்து தவிர்க்கிறது நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலைகளையும் தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க. உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். யாருக்காவது முன்ஜாமீன் இந்த மாதிரி ஏதாவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது பத்திரங்களை கையெழுத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா பார்த்து படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணியில் அனைத்துலேயும் வெற்றி தான். மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. எதிர்வரும் இடையூறுகளை சாதுர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டி ஒரு பணி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குங்க. சக ஊழியர்களும் உங்களை பாராட்டுவாங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு பண வரத்தில் எந்த குறையுமே இருக்காது. எல்லா ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறதுக்கு உங்களுக்கு நல்லது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சீராக இருந்தாலும் கூடுதல் அக்கறையோடு வியாபாரம் செய்யுங்க. சில நேரங்களில் போட்டி இருக்கும், அதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பேசி சமாளிச்சிருவீங்க. இதனால் மறைமுக எதிரிகள்லாம் உங்களுக்கு அதிகமாயிருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளையும் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நன்கு ஆலோசித்து செயல்படுறது நல்லது. கால்நடைகள் நன்மையை மூலிமா இந்த டைமு உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். புதிய குத்தகைகள்லாம் நான் எடுக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அதே டைமில் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறது. ரிஷபராசியில் கார்த்திகை 2-3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலியமாக விற்பனையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே டைமில் அவங்க மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான ஒரு செய்தி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் பார்ப்பீங்க. செலவுகளும் அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. செலவுகள் அதிகரிப்பதனால் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துறது நல்லது. பிரச்சனைகள் விவகாரங்களை நீங்கள் தீர ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. பண வரத்து இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். மனதில் ஏதாவது ஒரு கவலையில் இருந்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பமும் நீங்கும். நண்பர்கள் மூலியமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நட்புகள் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நியாயமாக பேசுவதன் மூலிமா வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நல்ல ஒரு வேலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை கிடைக்காத இருந்தவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வீட்டிற்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. கணவன் மனைவியிடையும் பலப்படும். பிள்ளைகளும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மனதில் இதுனா வரையிலும் கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனதில் இருந்த குழப்பெல்லாம் நீங்கி மன நிம்மதி பெறுவீங்க. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்கு சந்தோஷமான காரியமும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு மல்லிகையை கட்டி அருகில் உள்ள அம்மனுக்கு அணிவித்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கோரை அப்படின்னு பார்த்தா சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் அதிர்ஷ்டமான கிரகங்களாக இருக்குது. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.